Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த தினமும் ஒரு தேவ வார்த்தை என்ற நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க என்று நம்புகிறோம். இன்னைக்கு பாருங்க, நம்ம அநேக இடங்களில் நம்ம டிராவலில் இருக்கிறோம், அநேக சூழ்நிலையில் நம்ம பிரச்சனையில் இருக்கிறோம், நம்ம சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு அந்த கவலைகளை நீங்கள் விடுங்க. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, யோசுவா 1:9 சொல்லப்படுகிறது பாருங்க, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்று. இன்னைக்கு நீங்கள் போகிற இடம் எல்லாத்தையும் நீங்கள் பிரச்சனை இருக்கும், பாடு இருக்கும், எல்லா இடத்துலையும் உபத்திரம் இருக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு நீங்கள் போகிற இடம் எல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுடனே இருப்பார் என்று இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு கூட இயேசு இன்னைக்கு நம்ம கூட வர விரும்புகிறார். நீங்களும் இன்னைக்கு சந்தோஷத்துடனே நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் மகிழ்ச்சியுடனே கடந்து செல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிக்கலாங்களா? எங்களுக்கு அருமையான நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் கூட ஆண்டவரே தினமும் ஒரு தேவ வார்த்தை என்ற நிகழ்ச்சியில ஆண்டவரே இந்த நேரத்தை நாங்கள் கேட்குறோம். ஆவியானவரே, இந்த நேரத்தில் கூட கர்த்தாவே நாங்கள் போகிற வழியெல்லாம் நீங்கள் எங்கள் கூட வரும்படியாய் கேட்குறோம். நீங்கள் எங்கள் கூட வாங்க, துணையாளர் எங்களோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்கள் கரத்தில் தருகிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.